அன்பு சொந்தங்களே, நம்மளோட சேனலை பார்க்குற அனைத்து அன்பு உள்ளங்களும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். உயிரானவள் பாகம் ஒன்று. அந்திவானம் புது மணப்பெண்ணின் குங்குமம் கன்னம் போல் சிவந்திருக்க, மலர்கள் வாடிய முகத்துடன் ஒற்றை காலில் நின்று சூரிய காதலனுக்கு பிரியா விடை கொடுக்க, முகம் காட்டாத நாடோடி பட்சிகள் சிறகடித்து தங்கள் கூட்டை தேடி போய்க் கொண்டிருந்த ஒரு இனிமையான மாலை பொழுது. காஞ்சிபுரம் காமாட்சி அம்மன் கோயிலின் வெளிப்பிரகாரத்தில் தன் கைகளை பிசைந்தபடி கொஞ்சம் பரபரப்பாக இருந்த ஐம்பது வயது மதிக்கத்தக்க ஒருவர் நிமிடத்துக்கு ஒரு முறை கோயிலின் வாயிலை பார்த்து கொண்டிருக்க, அவருக்கு அருகில் பாவாடை தாவணியில் நின்றிருந்த ஒரு அழகான பதினெட்டு வயது இளம்பெண் கொலுசுகள் சத்தமிட தன் கால்களை உதறிக்கொண்டு, அப்பா இன்னும் எவ்வளவு நேரம்தான் காத்துக்கிட்டு இருக்கிறது, வாங்கப்பா வீட்டுக்கு போகலாம் என்று அந்த பெரியவரின் தோளை பிடித்து குலுக்கினாள். ஐயோ இன்னும் கொஞ்ச நேரம் பாப்பா, நான் போன் பண்ணி பேசிட்டேன், இதோ வந்துடுவாரு என்று சொல்லி கொண்டு இருக்கும்போதே அவர் முகம் பிரகாசமாக, இதோ மாப்பிள்ளை வந்தாச்சு பாப்பா, அதோ நீல கலரில் ஜீன்ஸு போட்டு ஆஷ் கலரில் சட்டை போட்டிருக்காரே அவர்தாம்மா மாப்பிள்ளை, நல்லா பார்த்துக்கோ என்று அவர் சொன்னதும் அந்த இளம்பெண் வேகமாக கோயிலின் வாயிலை பார்த்தாள். அங்கே ஒருவன் வேகமாக கோயிலின் உள்ளே வந்து கொண்டு இருந்தான். அவனை பார்த்ததும் அவள் இமைக்க மரத்து வாய் பிளந்து அவனை வெறித்து பார்க்க, அவனோ அவர்களை கடந்து உள்பிரகாரத்துக்கு போய்விட்டான். அவனின் சற்றே சிவந்த கோதுமையை போன்ற நிறமும் அடர்த்தியான தலைக்கிராப்பும் அகன்ற நெற்றியும் நேர்கொண்ட பார்வையும் ஆங்கிலேயர்களைப் போன்ற கூர்மையான நேர்மீசையும் கட்டையான மீசையும் தடித்து கருத்த உதடுகளும் சிறிது கூட ரோம வளர்ச்சியற்ற வளவளப்பான தாடையும் அவன் உடையின் நேர்த்தியும் அவன் விரல்களில் மின்னும் வைர மோதிரமும் இடக்கையில் இருந்த லோ ரோஸ்லட் வாட்சும் அலட்சியமாக திறந்து விடப்பட்ட சட்டையின் கழுத்து பகுதி வழியாக தெரியும் தடித்த பொன் செயினும் ஸ்டைலான வேக நடையுமாக அவனை பார்க்கும் ஆண்களே சற்று பொறாமைப்பட வைக்கும் அழகு உள்ளவனாக இருந்தான் அவன். பாப்பா மாப்பிள்ளை எப்படி இருக்காரு என்று அவர் கேட்டதும் அவள் எதுவுமே பேசாமல் அவன் போன திக்கையே பார்த்தாள். இவனா மாப்பிள்ளை, இவ்வளவு அழகா இருக்கான், இவனுக்கு என்ன தலையெழுத்து என்னை கல்யாணம் பண்ணிக்க, ஒருவேளை ஏதாவது ஊனமானவனோ? ம்ஹூம், நல்லா நடந்து போனான், அதனால் கால் ஊனமில்லை. கையில் அர்ச்சனை தட்டை ஏந்திருந்தான், அதனால் கைகள் நல்லாத்தான் இருக்கு. அவன் நிமிர்ந்த உடலும் விரிந்த நெஞ்சும் ஆரோக்கியமான நடையும் அவன் நல்ல உடல் ஆரோக்கியம் உள்ளவன் என்று சொல்லுது. அங்கே அப்படின்னா அவன் ஊமையாகத்தான் இருக்கணும் என்று அவளின் பிஞ்சு மனம் கணக்கு போட்டது. என்னம்மா மாப்பிள்ளையை பற்றி ஒன்றுமே சொல்லலை என அவர் வருத்தமாக கேட்க, கொஞ்சம் இருங்கப்பா இதோ வாரேன் என்று கூறிவிட்டு அவன் போன திக்கில் எதையோ கண்டுபிடிக்கப் போகிறவள் போல் இவளும் உள்ளே ஓடினாள். அவள் காமாட்சி அம்மன் சன்னதியை அடைய அன்று எந்த பண்டிகையும் இல்லாததால் சன்னதியில் கூட்டமில்லாமல் இருந்தது. அங்கிருந்த ஆண்கள் வரிசையில் அவன் நின்றிருந்தான். அவன் அருகில் அர்ச்சகர் வந்து அர்ச்சனை தட்டை கையில் வாங்கி கொண்டு உங்க பேர் நட்சத்திரம் சொல்லுங்க என்று கேட்க எங்கோ இவளின் காதுகள் இரண்டும் சுறுசுறுப்பானது. பெயர் ஆனந்தன், அவிட்ட நட்சத்திரம், கும்பராசி என்று அவன் புன்னகையுடன் தனது கம்பீர குரலில் சொல்ல இங்கே இவளோ அடட ஊமை கிடையாது. ஆனா குரலிலேயே ஒருத்தரை மயக்க முடியுமா? ஆனால் இவன் குரலை கேட்பவர்கள் நிச்சயம் மயங்கி இவன் சொல்படி கேட்பார்கள். இவள் அவனுக்கு எதிர்புறமாக பெண்கள் வரிசையில் போய் அவனுக்கு நேர் எதிரே நின்று கொண்டு அவனை பார்க்க அவனோ உள்ளே இருக்கும் அம்மனை தரிசிப்பதில் தனது முழு கவனத்தையும் வைத்திருந்தான். இவளுக்கு எரிச்சலாக வந்தது. இதுவரை கோயிலுக்கு வந்து இவளை பார்த்தவர்கள் அனைவரும் மறுபடியும் ஒரு முறை திரும்பி பார்த்துவிட்டு தான் போனார்கள். ஏனென்றால் அவளின் அழகு முகம் அப்படி திரும்பி பார்க்க வைக்கும். ஆனால் இவன் திரும்பியே பார்க்கவில்லையே, மகா கர்வம் பிடித்தவனோ என நினைத்தாள். அப்போது அர்ச்சகர் நெய் தீபத்தோடு வர அங்கிருந்தவர்கள் அனைவரும் தீபத்தை தொட்டு கண்களில் ஒற்றிக்கொண்டு தட்டில் பணத்தை போட்டுவிட்டு குங்குமத்தை வாங்கி கொண்டனர். இவளுக்கு சட்டென ஒரு யோசனை தோன்ற தீபத்தை மட்டும் தொட்டு கண்களில் ஒற்றிக்கொண்டு குங்குமத்தை வாங்காமல் சற்றே பின்வாங்கி நின்றாள். ஆனந்தன் தட்டில் ஒரு நூறு ரூபாய் நோட்டை போட அர்ச்சகர் அவனுடைய அர்ச்சனை தட்டை அவனிடம் கொடுத்துவிட்டு தன் கையில் கிடந்த மாலையை எடுத்து அவன் கழுத்தில் போட்டுவிட்டு உள்ளே போய்விட இவள் சட்டென முன்னே வந்து சாமி எனக்கு குங்குமம் கொடுங்க என்று தனது குழந்தை குரலில் கேட்க அதை காதில் வாங்காமல் அர்ச்சகர் உள்ளே போய்விட்டார். ஆனந்தி பச் அதுக்குள்ளே போயிட்டாரே என்று உச்சி கொட்ட உடனே ஆனந்தன் அவன் முன் தனது கையில் இருந்த குங்குமத்தை நீட்டினான். அவள் முகம் முழுவதும் சந்தோஷத்துடன் அவனை நிமிர்ந்து பார்க்க அவன் இவளுக்கு நேராக கையை நீட்டிக்கொண்டு உள்ளே இருந்த அம்மனின் அடுத்த பூஜையை பார்த்து கொண்டிருந்தான். ச்ச என்ன மனுஷன் இவன், நம்ம முகத்தை திரு நிமிர்ந்து கூட பார்க்கலையே என்று எரிச்சல் பட்டாலும் அவன் கையில் இருந்த குங்குமத்தை எடுத்து தனது நெற்றியில் வைத்து கொண்டாள். அப்போது ஆனந்தி என்ற குரல் அங்கே கேட்க இருவருமே சட்டென திரும்பி பார்த்தனர். இவளுடைய அப்பா தான் இவளை அழைத்தார். ஆனந்தன் அவரை பார்த்ததும் அறிமுகமானவன் போல் லேசாக புன்னகைக்க வணக்கம் சார், இவ தான் என் பொண்ணு ஆனந்தி என்று அவர் ஆனந்தனுக்கு இவளை அறிமுகப்படுத்த ஆனந்தன் ஆனந்தியை ஏற இறக்க பார்த்துவிட்டு ஓ அப்படியா என்று ஒரே வார்த்தையில் முடித்துவிட்டு அங்கிருந்து நகர்ந்தபடி அவரை பார்த்து அப்போ நான் கிளம்புறேன் கணேசன் என்று கூறிவிட்டு தனது வேக நடையில் அங்கிருந்து வெளியே போனான். ஆனந்தியின் அப்பா கணேசன் அவனின் கம்பீர நடையை பார்த்து கொண்டே பாப்பா எவ்வளோ உயரமாக இருக்கார்ல என்று கேட்க ஆனந்தி அவருக்கு எந்த பதிலும் சொல்லாமல் சந்நிதியை சுற்றி வர ஆரம்பித்தாள். அவள் மனம் தெய்வத்திடம் நிலைக்கவில்லை. அவள் மனம் முழுவதும் அவனை பற்றிய பல கேள்விகள். ஆனந்தி அம்மன் பிராகாரத்தை சுற்றி வர அவள் மனம் அவனை சுற்றி வந்தது. ஏன் இவன் என்னை சரியாக பார்க்கவில்லை? ஒருவேளை இவனுக்கு பிடிக்காமல் என்னை அவன் தலையில் கட்டுகிறார்களா? இல்லை இவன் இயல்பிலேயே இப்படித்தானா? என்னதான் இவன் ஃபேக்டரியில் என் அப்பா போர்மனாக வேலை செய்தாலும் மாமனாராக வரப்போகிறவரை பெயர் சொல்லி கூப்பிடுகிறானே, எவ்வளவு திமிர் என்று நினைத்தபடி வெளியே வந்து பிரகாரத்தில் உட்கார்ந்து கொண்டாள். என்ன பாப்பா, நான் கேட்டுக்கிட்டே இருக்கேன், நீ வேகமாக வந்துட்ட என்றபடி கணேசனும் அவள் பக்கத்தில் உட்கார்ந்தார்.
ஏதோ யோசனையில் இருந்த ஆனந்தி சட்டென அவர் பக்கம் திரும்பி, அப்பா உண்மையை சொல்லுங்க, அவருக்கு என்னை பிடிச்சிருக்கா இல்லையா? ஏன் அவர் என்னை பார்த்து ஒரு வார்த்தை கூட பேசாம போனாரு? முதல்ல இதுக்கு பதில் சொல்லுங்க. அவ்வளவு பெரிய பணக்காரர் ஏன் என்னை கல்யாணம் பண்ணிக்கணும்? இதுக்கு எனக்கு இப்பவே இங்கேயே பதில் தெரியணும் என பிடிவாதத்துடன் ஆனந்தி கேட்க, அது வந்து பாப்பா என்று கணேசன் தயங்கி நிறுத்த, ம் சொல்லுங்கப்பா என்று ஆனந்தி அதட்டினாள். வேறொன்னும் இல்லை பாப்பா, அவருக்கு இப்போ இருபத்தி ஏழு வயசாகுது. அவரோட இருபத்தி மூணாவது வயசுல அவரோட அத்தை பொண்ணையே அவருக்கு கல்யாணம் பண்ணி வச்சாங்களாம். முதலையே அந்த பொண்ணுக்கு இருதய நோய் இருந்ததால் அந்த பொண்ணு மூணு மாசத்துலயே இறந்து போச்சாம் பாப்பா. அதுக்கப்புறம் அவர் இந்த நாலு வருஷமாக கல்யாணமே பண்ணிக்காம இருந்திருக்கார். இப்போதான் அவருக்கு கல்யாணம் பண்ணணும்னு தீவிரமாக பொண்ணு தேடினாங்க. அப்போ தான் நம்ம ஃபேக்ட்ரி மேனேஜர் பொண்ணு கல்யாணத்தில் உன்னை பார்த்து பெரிய முதலாளிக்கும் அவர் சம்சாரத்துக்கும் உன்னை ரொம்ப பிடிச்சு போச்சு. அப்புறமா என்னை அவங்க வீட்டுக்கு கூப்பிட்டு உன்னை பொண்ணு கேட்டாங்க. நானும் சரின்னு சொல்லிட்டேன். ஏன் பாப்பா இவ்வளவு பெரிய இடம் நம்ம கனவுல கூட நினைச்சு பார்க்க முடியாது. நீ என்னம்மா சொல்கிற என்று கணேசன் ஏதோ ஒரு குழந்தைக்கு பவர் ரேஞ்சர்ஸ் கதையை சொல்பவர் போல கைகளை ஆட்டி ஆட்டி கண்களை அகல விரித்து ஆனந்தன் புராணத்தை சொல்ல, அவர் பணக்காரர் ஆனாலா என்னால் இரண்டாம் தரமாக எல்லாம் போக முடியாதுப்பா. யாராவது யூஸ் பண்ண பொருளையே நான் மறுபடியும் யூஸ் பண்ண மாட்டேன். இதில் என்னை இரண்டாம் தரமாக போகச் சொல்கிறீங்க. கிளம்புங்கப்பா வீட்டுக்கு போகலாம் என்று கூறிவிட்டு ஆனந்தி விருட்டென எழுந்து கொண்டாள். அவள் பிடிவாத குணம் தெரிந்து வேறு வழியில்லாமல் கணேசனும் எழுந்து கொண்டார். சரி வீட்டில் போய் பேசி சமாதானம் செய்து கொள்ளலாம் என நினைத்தார். இருவரும் காஞ்சிபுரம் பஸ் நிலையம் வந்தபோது நன்றாக இருட்டிவிட்டது. ஸ்ரீபெரும்புத்தூர் செல்லும் பஸ்ஸை தேடி அதில் ஏறி இருவரும் உட்கார்ந்தனர். சிறிது நேரத்தில் பஸ் கிளம்பியது. ஆனந்தி கண்களை மூடிக்கொண்டு சீட்டில் சாய்ந்து கொண்டாள். அவள் மனதில் ச்ச இரண்டாம் தரமா போய் கல்யாணம் பண்ணிக்கிறதா? ம்ஹும் கூடவே கூடாது. அதுவும் என்னை விட எட்டு வயசு பெரிய ஆளை போய் கல்யாணம் பண்ணிக்கிறதா? வேண்டாம்டா சாமி என நினைத்தாள். தொடரும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.